நாடு மிக நல்ல நாடு,
நாவலர்கள் புகழும் நாடு,
கோடை மழை பொழியும் நாடு, மாப்பலா வாழை முக்கனிகள் விளையக்கூடிய நாடு,
குளிர்ந்ததென்றல் வீசும் நாடு,
சரி.
இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இருவாட்சி மலரும் நாடு, கற்புடைய மங்கையெல்லாம் களிப்புடவை வாழும் நாடு.
இந்த வளங்கள் எல்லாம் ஒருங்கமைக்கப்பட்ட நாடுதான் வடதேசத்திலே வடமதுராபுரி பட்டணம்.
எந்த நாடு? ஆமா.
எங்கப்பா
மதுராபுரி பட்டணத்தை மன்னர்கள் ஆட்சி காலத்தில் உக்ரசேனன் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னனானவன் ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையா ஆதமணியும் கட்டி
சரி. ஆமா.
கூடியிருந்து குறையாமல் குமரித்து எப்படி அரசாண்டு வருகின்றார்.
கட்டி
ஆண்டு வரும்போது உக்கிரபானு என்று சொல்லக்கூடிய பெண்ணை திருமணம் முடித்து
பணம் முடித்து.
அந்த மங்கையை திருமணம் முடித்து
இன்புற்று இல்லறத்தை நல்லறமாக நடத்தி வரும்போது இறைவன் திருவருளாலே உக்கிரபானு பெண்மணியானவள் கர்ப்பமுற்று 10ஆன மாதத்திலே அழகான ஒரு ஆண் மதலை பெற்றெடுத்தாள்.
ஆமா. சரி.
அவரை பெற்றெடுத்த குழந்தையினுடைய பலாபலனை பார்க்க வேண்டும் என்று சோதனை வரவைத்தார்கள்.
வந்தான் ஜோதிடன் பாலாலை பரலை கழுகி சொல்லுகின்றார், ஏ மன்னவா, குற்றமில்லாதே உக்கிரசேனாக்கே
எப்படி எப்படி என்னப்பா?
ஆகே
கொண்ட பாலல் பிறந்த
பிறந்த பலந்தனை
உக்கிராசனாக்கே
உக்கிரசேனாகே பிறந்த பலந்தனை
பால்
இந்த நாட்டிற்கும் எல்லா ஜனத்திற்கும்
எல்லா ஜனத்திற்கும்
எப்போதும் துயர் தப்பாமலே செய்வான்.
தப்பாமலே செய்வாய்.
சொந்தமாகவே மாறி பொழியாது
பொழியாது
சொந்தமே என்று என்போவராகுவார். இந்த பாலன் இருந்தாலும் ஆகாது,
ஆகாதே.
இன்று தான் கதை செய்வது நன்றென்றார், இன்று தான் கதை செய்வது நன்றென்றார். ஆமையா போட்டு போட்டு ஜோதிடனானவன் பலாபலனை பார்த்து சொல்லுகின்றார்.
என்ன சொல்லுவான்?
ஐயா மன்னா, இந்த குழந்தையுடைய பலாபலனை பார்க்கக்கூடிய நாட்டு நேரத்தில் இந்த நாட்டிலே இருக்குமானால் மாறி என்று சொல்லக்கூடிய மழை பொழியாது,
ஏமன்னா
ஆ,
நல்லவர்களை பகைத்து விடுவான். ஆகவே இந்த குழந்தை இங்கு வைத்திருப்பதை விட நாடு விட்டு நாடு கடத்துவதை சால சிறந்தது.
நினைக்கின்றார் உக்ரசேனன் மன்னன்.
எப்படி?
என்ன?
இந்த குழந்தையாலே நாட்டு மக்களுக்கு கேடு விளைவிக்கும் என்று ஜோதிடர் சொல்லி இருக்கின்றார்.
ஆமா,
இந்த ஒரு குழந்தைக்காக நாட்டு மக்களுடைய சந்தோஷத்தை நாமல் ஒரு நாளும் அதாவது குறை வைக்க கூடாது,
கூடாது
ஆமா,
குழந்தையை கொல்லவும் கூடாது, சோதரர் வார்த்தையை தட்டவும் கூடாது என்று
இந்த நாட்டிலே வைக்கவும் கூடாது என்று
என்று
அழகான ஒரு கஞ்ச பேழை ஒன்று எடுத்து பேழையிலே பாலகனை வைத்து
ஆமா.
வைத்து
மதுராபுரியை ஆண்டு வரக்கூடிய உக்கிரசேரன் மன்னனுடைய புதல்வன் என்ற ஒரு வாசகத்தை எழுதி யமுனை ஆற்றிலே விடுகின்றார்.
சரி.
யமுனை ஆற்றிலே விட்ட பெட்டகமானது எப்படி வருகிறது?
தள்ளி தள்ளி அலையில் மிதந்துதான்
அலையும் மிதந்துதான்
தக்கதோர் கஞ்ச பாத்திரம்
பாத்திரம்
மிக்கிலே யமுனாநதி தண்ணீரும் சொந்தமாகவே பேழையை விட்டனள், சொந்தமாகவே பேழையை
விட்டனள் விட்டனள்
சொந்தமாகவே சொந்தமாகவே பேழையை
விட்டனள்.
ஆற்றிலே விட்ட பேழையானது அசைந்து அசைந்து மந்திரமாகிரி நகரம் பக்கம் வருகின்றது.
அந்த மந்திரமாகிரி நகரை யாரும் ஆண்டு வருகின்றார்கள்?
ஆனையரச மன்னன் அவருடைய மனைவி திருத்தேவி. இவர்களுக்கு எல்லா செல்வங்கள் இருந்து புத்திர சந்தானம் என்பது இல்லை.
இல்லையே.
குழந்தை இல்லாத திருத்தேவி மங்கையானவள் ஒரு நாள் மன்னவனை பார்த்து சொன்னாள்,
என்ன சொல்லுவாள்?
என்ன என்ன என்னவா?
என் ஆசி மன்னவா, நமக்குத்தான் குழந்தை இல்லை.
என்னம்மா?
தோழி பெண்கள் எல்லாம் கங்கையை பூஜித்து வந்தால் நமக்கு குழந்தை கிடைக்கும் என்று சொல்லி இருக்கின்றார்கள்.
சரி
அப்படியாம்மா?
கங்கையை பூஜித்து வருகிறேன் என்று தோழி பெண்களை அழைத்துக் கொண்டு திருத்தேவி மங்கையானவள் யமுனை ஆற்றிலே வந்து
எங்கே வருகின்றாள்?
சரி.
நீராடி கொண்டிருக்கும் போது ஆற்றிலே ஒரு பேழை வருவதை கண்டார்.
அடி அக்கா, அதே ஒரு பேழை வருவது பார்த்தாயா? எவ்வளவு அழகாக இருக்கிறது.
ஆமா.
நான் சென்று அந்த பேழை எடுத்து வருகிறேன் என்று ஓடோடி சென்று அந்த பேழை எடுத்து வந்தாள்.
பேழையை எடுத்து மன்னனுடைய முன்பிலே கொண்டு வைத்தாள். ஏன்னு சொன்னா ஆக்கப்பட்ட பொருளெல்லாம் அரசாங்கத்திற்கு தானே சொந்தம்.
உண்மைதானே?
நாட்டை ஆண்டு வரக்கூடிய ஆணையரச மன்னனுடைய முன்பிலே வந்த பேழையை கொண்டு வைத்தார்கள்.
சரி.
பேழைக்குள்ளே இருந்து ஒரு கொஞ்சி கொஞ்சி ஒரு குழந்தையுடைய குரல் ஓசை கேட்கிறது.
உடனே பேழையை திறந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் அழகான ஒரு ஆண் குழந்தை இருப்பதை கண்டான்.
கஞ்ச பாத்திரத்திலே வந்த தன்மையாலே அந்த பாலனுக்கு கம்சராஜன் என்று பெயரை வைத்து கம்சன் என்ற பெயரை விட்டு பெயரோ வைத்து
பேரை வைத்து பேரை வைத்து
அன்புடனே வளர்த்து வாரா,
வளர்த்து வர
அன்புடனே வளர்த்து வாரா.
வளர்த்து வர
வைத்து
பெயரு வைத்து
சிறப்புடனே வளர்த்து வாரா,
வளர்த்து வர
சிறப்புடனே வளர்த்து வாரா.
வளர்த்து வர
வளர்ந்தானே பாலகன் வளரும்
இறை சமீபம்
ஒரு வயது ரெண்டாகி உற்று மூன்று நாளாகி நானான திருவயது நடந்து ஓடி விளையாடி ஐந்து நல்ல திருவயது, ஐந்து நல்ல திருவயது,
திருவயதில்
அறிவுகளை படிக்க வைத்தான்.
படிக்க வைத்தார்.
சிறுவயதில்
திருவயதில் திருவயதில்
படிக்க வைத்தார்.
படிக்க வைத்தார்.
கஞ்ச பாத்திரத்திலே வந்த தன்மையாலே அந்த பாலனுக்கு கம்சராஜன் என்று பெயர் வைத்து நாலு வண்ணம் பொழுது மேனியாக வளர்த்து வரும்போது
அப்படி
ஆமா,
ஆமா,
கம்சனுக்கு 5 வயது பருவத்தை அடைந்தான். 5 வயதிலே கல்வி என்ற அறிவுக்கண்ணை திறக்க வேண்டும் என்று பாடசாலைக்கு அனுப்பி வைத்தார்கள்.
அப்படி
பள்ளிக்கூடத்திலே வந்த கம்சராஜன் ஒழுங்காக படிக்கின்றானா?
இவனும் படிக்கவில்லை, மற்ற மாணவர்களை படிக்க விடுவதும் இல்லை. மாணவருக்கு பல சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்.
ஓஹோ,
அப்போது அங்குள்ள மாணவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், அடே கம்சா, ஆற்றிலே மிதந்து வந்தவனே, நீ ஒரு அனாதை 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 என்று சொன்ன உடனே
என்ன
அனாதை என்ற வார்த்தை கேட்ட கம்சராஜன் மனதிலேயே நினைக்கிறான், ஆனையரசனும் திருத்தேவியும் நம்மளை வளர்த்தா வருகின்றார்கள், என்னை பெற்ற தாய் தந்தை எங்கு இருக்கின்றார்களோ தெரியவில்லை
இனிமேலும் இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது, எங்காவது போயிட வேண்டும் என்று
என்று இந்த கம்சராஜன் வாழ்வழிந்து அறுபதில்
அறுபதில்
வாழ்வழிந்து
அறுபதில்
வாய்த்த கம்சன் போயினானே.
போயினானே.
வாழ்வழிந்து மறுபதியில்
அறுபதில்
வாழ்வழிந்து
அறுபதில்
வாய்த்த கம்சன் போயினானே.
போயினானே.
தாழ்வு வந்து விளைந்ததினால் சராசந்தன் ஊரது வேளமோண்ட மாங்கனி போல் முத்தனொன்று மனசோர்ந்த ஆயுத வித்தை படிக்கும் வித்தை
படிக்கும்
ஆயுத வித்தை
படிக்கும்
அத்தனையும் பார்த்து நின்றான்.
பார்த்து நின்றார்.
ஆயுதே வித்தை படிக்கும்
படிக்கும்
ஆயுத
படிக்கும்
அத்தனையோ பார்த்து நின்றான்.
பார்த்து நின்றார்.
வாழ்வழிந்து மறுபதிக்கு போக வேண்டும் என்று கம்சராஜன் கால் போன போக்கிலே நடந்து நடந்து அங்கே மதக நாட்டுக்கு வருகின்றான்.
சரி, நடந்து ஆமா
அப்படி வசுதேவ வானவர் அங்குள்ள சிறுவர்களுக்கு பல வித்தைகள் சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கும் போது மறைந்திருந்து பார்க்கின்றான் இந்த கம்சராஜன்.
வரும்போது சரி,
பார்த்தார் வசுதேவர். கண்டவுடனே வரவழைத்து, எப்பா வாய், நீ எங்கே சென்றார்? இதுவரையிலும் மறைந்தேன் என்று பார்ப்பதற்குரிய காரணம் என்ன?
உடனே அவர் சொல்லுகின்றார், ஐயா நான் ஒரு அனாதை, இந்த வித்தையெல்லாம் கற்றுக் கொடுத்துக் கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் எனக்கும் வித்தை பயில வேண்டும் என்று ஆவலாக இருக்கிறது. இந்த வித்தைகளை தாங்கள் எனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்
என்று கம்சராஜனுக்கு வேண்டிய வேல் பயிற்சி எல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றார்.
சரி.
எல்லாம் படித்தான் கம்சராஜன். ஆணையேற்றம், குதிரையேற்றம், வில்லு வித்தை, மல்லி யுத்தம் எல்லா வித்தையும் படித்தான். காலை பருவத்தை அடைந்தான்.
ஆமா.
18 வயதாக இருக்கும்போது அந்த நாட்டுக்கு ஒரு கேடுகாலம் வருகிறது.
அப்படி
சிங்கமுகாசூரன் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடிய மல்யுத்த வீரன் பல நாடுகளிலே சென்று அதாவது போர் செய்து வெற்றி வாகை சூடி
சரி. ஆ.
அப்படி
சராசந்த நாட்டிலே வந்து அப்படி கர்ச்சித்து நிற்கின்றான்.
ஜராசந்தா, உன்னுடைய நாட்டில் வீரர்கள் இருந்தால் என்னோடு போரிடச் சொல்.
நீ போ, நாங்க சொல்றோம்.
அப்படியா?
ஆமா என்று சொன்னபோது போருக்கு வருகிறான்.
சரி.
அதாவது இந்த சத்தமானது யார் காதிலே கேட்கிறது? சராசந்த மன்னனுடைய காதிலே கேட்கிறது. அப்படியானால் அதாவது சிங்கமுகாசூரனை கொல்வதற்கு இந்த நாட்டிலே யாருமே இல்லையா?
ஆமா.
வந்திருக்கக்கூடிய சிங்கமுகாசூரனை எவர் ஒருவர் கொன்று வென்று வருகின்றாரோ அவருக்கு மன்னனுடைய மக்களை மணமுடித்து கொடுக்கப்படும்.
அப்படி
இந்த சத்தமானது கம்சனுடைய காதிலே கேட்கிறது.
அப்படி பயப்படாத, கேளு, சும்மா தருவாங்க.
ஓடோடி வருகின்றான்.
அப்படி என்ன
ஐயா குருதேவா, சிங்கமுகாசூரனை நானே கொண்டு வருகிறேன், எனக்கு நீங்கள் வெற்றி திலகமிட்டு அனுப்பி வையுங்கள்.
அப்படியே ஆகட்டும், வெற்றியோடு வருக, வெற்றியோடு வருக, ஜெயம் உனக்கே.
ஆமா, போருக்கு வருகிறான் கம்சராஜன்.
அப்படி விசுவாசத்தில் போருவி
விசுவாசத்துடர் போருதி முட்டி சிங்க வாகனேனை
சிங்க வாகனனை
கொண்டிழகி கம்சராஜன் கொண்ட படை அத்தனையும்
கம்சராஜன் கொண்டப்பாடை அத்தனையும்
வென்று கொண்டே கம்சராஜன்
வென்று கொண்டு கம்சராஜன்
வேந்தன் சாரா சந்தனோடு
வெந்தன் சராசந்தனோடு
அன்றரவு கொண்டாடி கலக்கமுற்று ஏது சொல்வார். போட்டு போருக்கு வருகிறான் கம்சராஜன். அடேரி சிங்கமுகாசுரா, எங்கள் சராசந்த மன்னனோடு போருக்கு வந்தவன் நீதானே.
சிங்கமுகாசுரா. அப்படி
உனக்கு திறமை இருந்தால், உனக்கு வீரம் இருக்காடா?
ஆமா, பயம் ஏண்டா?
திறமை இருந்தால், வாழ்வீச தெரிந்தவனாக இருந்தால்
அப்படி
இருந்தால்
எடு வெள்ளை தொடுகணகி இரண்டில் யார் வெற்றி அடைவார் என்பதை பார்த்து விடலாம் என்று
அப்படி சிங்கமுகாசுரனுக்கும் அந்த கம்சராஜனுக்கு யுத்தம் நடக்கிறது.
சமமான வீரர்கள் பாருங்கள்.
ஆமா.
வெற்றி தோல்வி இல்லாமல் சண்டை நடக்கிறது.
அப்படி
சரி.
முடிவிலே கம்சனை வெற்றி பெற்றான், சிங்கமுகாசூரனை கொன்றான்.
அப்படி அப்படி
மலை போல் வரக்கூடிய பாலத்தை பனி போல் அகற்றினான் கம்சராஜன். இதை பார்த்துக் கொண்டிருந்தாரே அந்த சராசந்த மன்னன்.
ஓடோடி வருகின்றான், கட்டி தழுவினான். ஆகா, வீரன் என்றால் நீ அல்லவா வீரன் என்று தன்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுப்பதாக சொன்னானே கம்சராஜனே, உனக்கு என்னுடைய மகளை திருமணம் செய்து தருகிறேன்.
ஆமா சரி.
ஆனால் உன்னுடைய திருமணத்தை பார்ப்பதற்கு அதாவது உன்னுடைய தாய் தந்தையர்கள் வர வேண்டும் அல்லவா?
ஆமா,
பெற்றவர்கள் யாரென்று தெரியாது.
பிறகு
அடுத்தவர்கள் மந்திரமாகிரி நகரத்திலே ஆணையரசன் திருத்தேவி அமர்ந்திருக்கின்றார்கள்
அப்பா தூதுவனே, உடனே சென்று ஆனேச திருத்தேவியை அழைத்து வாருங்கள்.
என்று சொன்னபோது
இதோ சென்று அழைத்து வருகின்றோம்.
மன்னனோட வார்த்தை கேட்டு வாரானே தூதுவன்.
வார்த்தை கேட்டு
ஆமா, ஆறு வனங்கடந்து நடுநடைய விரைந்து ஆமா, மன்னனோட அரண்மனை மந்திரையும் வந்து போட்டு மன்னாதி மன்னவரே, மன்னாதி மன்னவரே, மனவோல கொண்டு வந்தே.
மன்னாதி மன்னவனே, மன்னாதி மன்னவனே, கொண்டு வந்தே.
ஆமா, மன்னனுடைய வார்த்தை கேட்டு அந்த தூதுவனானவன் ஓடோடி வருகிறான்.
அப்படி என்ன செய்யுது?
ஆமா, அந்த நேரத்தில் ஓடோடி வருகின்றார். மன்னாதி மன்னவரே, உங்களுக்கு ஒரு மனவோலை கொண்டு வந்திருக்கின்றேன்
இந்த மனோலை வாசித்து பார்த்துவிட்டு திருத்தேவி அழைத்தான். திருத்தேவி, கம்சராஜனுக்கு திருமணம் நடக்க இருக்கிறது, உடனே நாம் அங்கே செல்ல வேண்டும், அந்த பேரை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்று
சரி,
என்று சொன்னபோது கம்சன் வந்த கஞ்ச பேழையை எடுத்துக்கொண்டு சொந்தமன்றே பேழையது பேழையது நல்லதொரு நாளிலே கம்சராஜன் மன்னனுடைய மக்களை மணமுடித்தான்.
ஆமா, ஆமா,
அப்படி
பெற்றவர்கள் உயிரோடு இருப்பதை அறிந்தான்.
ஆமா,
மதுராபுரிக்கு வருகிறான். தாய் தந்தை என்று பாராமல் பாதாள சிறையிலே அடைக்கின்றான்.
அப்படி
சிறையிலே அடைத்தான் பாருங்கள். அதாவது தாய் தந்தை என்று பாராமல் சிறையிலே அடைத்து தெய்வ ரோகிணி வசுதேவருக்கு மணமுடித்து கொடுத்தார்.
சரி
அப்படி
தங்கிமார்களுக்கு சிறீதனம் கொடுக்க வேண்டும் என்று வடமதுராபுரி பட்டணத்தை இரண்டாக பகர்ந்து வடமதுரை கம்சராஜனும் தென்மதுரை வசுதேவரும் ஆண்டு வரும்போது வசுதேவருடைய நல்லாட்சியின் காரணத்தாலே மாதமும் மாறி மழையாந்து பெய்கிறது.
ஆமா, அப்படி அப்படி ஆமா, அப்படி நாட்டு மக்கள் எல்லாம் அப்படி விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தோட்ட பயிர்கள் எல்லாம் வன விலங்குகள் வந்து அழித்து விட்டது.
அப்படியா?
உடனே வேட்டைக்கு செல்ல வேண்டும் என்று படைப்பதாதிகளோடு அப்படி வருகின்றார்.
ஓஹோ,
அந்த காட்டிலே வந்து அப்படி வேட்டையாடிவிட்டு
தெய்வகி யானவள் அதாவது எனக்கு தண்ணீர் தாகமாக இருக்கிறது என்று சொல்ல
அப்படி
சரி,
கானகத்திலே தண்ணீரை பார்க்கின்றார்கள், தண்ணீர் இல்லை. அப்போது தெய்வகி சொன்னால், அண்ணா ஏற்ற பெரும்புகழ் நான் சொல்ல கேள
இல்லை
பரத்துவாச முனிவருக்கு சொந்தப்பட்ட மாங்கனியை பறித்து எட்டாக பறந்து தெய்வ கையிலே கொடுத்தார்.
ஆமா.
மாங்கனி சாப்பிட்டாள் தெய்வகி.
அப்படி.
பார்த்தார் அந்த பரத்துவாசர் முனிவர்.
ஆமா.
மாங்கனி சாப்பிட்டவர் வயிற்றிலே பிறக்கக்கூடிய எட்டாவது பிள்ளை. மாங்கனி பறித்து கொடுத்தவனை கொல்ல கடவை என்று சாபமிட சாபத்தை கேட்ட கம்சராஜன் தங்கை என்று பாராமல் பாதாள சிறையில் இணைத்தான்.
அப்படி. சரி.
தேவகியானவள் 6 குழந்தை பெற்றால் 6 குழந்தையும் கொண்டு குவித்தான்.
அடபாவி.
ஏழாவது கர்ப்பமானான் மாயமாக போய்விட்டது.
அப்படி.
எட்டாவது பிள்ளையாக சென்றிருக்க நடுமால் பெருமாளும் தேவகி வயிற்றில் சென்று அவதரித்தார். புலம்பிய தேவகியாலும் நாளையில் ஏழுமாகும் வந்த பெருமாள் கோட்டன முகத்தான் வந்த இரண்டு மாதம் திகையே நித்ரா தேவி தன்னை அழைத்து நேசமன் மாலை செல்வார். இரவு பகலது போலே முப்பது கோடல உறவாயிருக்க செல்வ திருவோண நாளில் சீரான செங்கமால் வந்து பிறந்தார்.